theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 53. இயலும் இயல். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒவ்வொரு மந்திரஜாலத்திற்கும் 3 படிநிலைகள் உள்ளன என்றும், ஆனால் மந்திரவாதிகள் இவற்றையெல்லாம் கண்டுகொள்வதில்லை என்றும், அவர்கள் மாயமான மும்முரத்தில் மந்திரங்களின் இயலை பற்றிய ஆய்வுகளை கோட்டை விடுகிறார்கள் என்றும் கூறி வந்தான். அந்த காலத்தில் மிக பாலபாடமாக இருந்த ஜடப்பொருட்களை மறைய வைக்கும் மந்திரஜாலத்தின் 3 நிலைகள் என்று அவன் கணித்தவை யாதெனில், 1. ஜடப்பொருள் தன்னிலிருந்து அடுத்த நுண்ணொடியில் இருக்கும் தன்னையே வேறு என்று உணர்வதின் மூலம் சற்றே உயிர் பெறுகிறது. 2. உயிர் என்ற அடிப்படை உணர்வு ஜடங்களுக்கும் உள்ளது என்ற ரகசியம் விழித்து கொண்டு பஞ்சபூதங்களாலான வஸ்து தன்னை கத்தரித்து கொண்டு வெவ்வேறு பரிமாணங்களுக்கு மந்திரவாதி விதிக்கும் நேரக்கெடுவிற்கு பிரயாணப்படுகிறது. அதுவே மாறுதலைப் போல காட்சியளிக்கிறது. மூன்றாவது, தர்க்கம் நகராத பெரும் மௌனத்தில் முட்டி மீண்டும் தன்னுடைய பழைய நிலையிலேயே தென்படுகிறது. இவையே அந்த 3 நிலைகள். மந்திரவாதியை சக மந்திரவாதிகள் முடிந்தவரை வெறுத்தனர். அவன் தேவையில்லாத சிக்கல்களையும் செய்யும் தொழிலின் உவகையை சிதைக்கும் அல்லல்களையும் தம்மேல் அழுத்துகிறான் என்று அவர்கள் கருதினர். அவனை கொன்று விடுவதென்று முடிவெடுக்கப்பட்டு அத்தகைய துஷ்ட காரியங்களில் ஈடுபடும் பாரசீக பேர்வழிகள் வரவழைக்கப்பட்டனர். ஒரு நள்ளிரவில் அவர்களில் ஒருவன் மந்திரவாதி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அவனை தன் குறுங்கத்தி கொண்டு இதயத்தில் சொருகினான். குத்திய மாத்திரத்தில் மந்திரவாதியின் உடல் ஆயிரம் ஆயிரம் குட்டி மந்திரவாதிகளாக சரிந்தோடியது. அத்தனை மந்திரவாதிகளும் அந்த சரிவை சமாளிக்க முடியாமல் உடல்களின் வெள்ளத்தில் விழுந்தோடினர். இந்த சலனம் ஓய்ந்து அவர்கள் எல்லோரும் தரையில் கிடக்கும்போது அத்தனை பருக்கை மந்திரவாதிகளும் ஒரு குரல் கொண்டு பேசினர் அந்த பாரசீக கொலைஞனிடம். நான் என்ற ஒரு அமைப்பு உடல், மனம், ஆன்மா என்று தன்னை ஒருமையிலிருந்து விடுவித்து கொண்டே செல்கிறது. உடல் தன்னை ஒன்றென்கிறது, மனம் தன்னை வகுத்து கொண்டே செல்கிறது, ஆன்மா கணிதத்திற்கு அப்பாற்பட்டது. இதை கேட்டவுடன் அந்த தொழில்முறை கொலைகாரன் தாங்க முடியாத எரிச்சல் அடைந்தான். அத்தியாயம் 53 நிறைவடைந்தது.